Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனை வந்துட்டு பாருங்க. இது வந்து உங்களுக்கு குளச்சல் அண்ணாசிலை ஜங்ஷன்லேருந்து ஒரு 50 மீட்டர் வரண்டா. மெயின் ரோடு தான், மெயின் ரோடுலேருந்து இது பாதை. இதுதான் நம்ம இடம். இடம் பாருங்க, ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி பக்கம் வரும். இடம் வந்து அருமையாக இருக்குது, நல்ல அருமையான வளைவு ஒன்றும் இல்லை, நிரப்பான இடம். 25 சென்ட் இடம். பக்கத்தில் எல்லாம் வீடு தான், முன்னே இருக்குது இதெல்லாம் வீடு தான். வீடு பின்பக்கம் போலீஸ் ஸ்டேஷன். எல்லா இடம் வீடுகளும் இருக்குது பாருங்க. இது நம்மளோட இடம், 25 சென்ட் இடம். தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.